Welcome to Gallapetti Tamil. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி இந்த வாரம் ரிலீஸ் ஆன திரைப்படம் GEVI. இந்த திரைப்படம் உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு தான் இந்த டைரக்டர் Tamizh Dhayalan ரொம்ப அழகாக வந்து இயக்கியிருக்காரு. அப்படிப்பட்ட திரைப்படம். ஏன்னா யாருமே காட்டுக்குள்ளே போய் வந்து நம்ம இருக்க முடியாது. கொடைக்கானலில் எல்லாருக்கும் தெரிஞ்சது கொடைக்கானல். ஆனால் கொடைக்கானலுக்குள்ளே ஒரு ஊர் காட்டுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு மக்கள் இருக்காங்களா? அந்த மக்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கா இல்லையான்னு அந்த திரைப்படத்தை டைரக்டர் Tamizh Dhayalan ரொம்ப அழகாக இயக்கியிருக்காரு. ஆனால் இது உண்மை சம்பவம் தான் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். வீடியோ மறக்காம முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
அத்திவான காட்டுக்கு நடுவுல சிக்கிட்டேன் மூலி. ராதா இல்லாத கூட்டம்.
வெள்ளைக்காரன் காலத்திலேயே அவங்களுக்கு வந்து காலங்காலமாக அந்த இடம் வந்து அடிமையாக தான் இருக்குது. சரி, சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமாவது அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு சுதந்திரமாக இருக்கும், எல்லா வசதியும் நமக்கு அந்த ஊர் மக்களுக்கு கிடைக்கும் நினச்சி ரொம்ப ரொம்ப வருஷ கணக்கில் காத்திருந்தது மட்டும்தான் மிச்சம். ஏன்னா வந்து அவங்களுக்கு அந்த ஊர் மக்களுக்கு கிடைக்கல. காலங்கள் மாறி மாறியும் சுதந்திரங்கள் கிடைச்சியும் அரசாங்கம் மாறியும் ஆட்சிகள் மாறியும் அந்த இடம் மாறுற மாதிரி யாருக்கும் தெரியல. இன்னி வரைக்கும் அந்த மக்கள் வந்து அந்த ஊரில் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அரசியல்வாதிகளுக்கு எப்போ தெரியும்னா, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வருது பாருங்கள். அந்த 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் அந்த மக்கள் வந்து இப்படிப்பட்ட மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் அந்த மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு சின்னதாக கொஞ்சோண்டு கரண்ட் வசதி மட்டும்தான் அந்த ஊர் மக்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு எந்த விதமான வசதியும் அந்த மக்களுக்கு இல்லை. கிட்டத்தட்ட ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா கூட கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ எத்தனையோ கிலோமீட்டர் வந்து ஒரு 20 பேர் சேர்ந்து தூக்கின்னு போனால் மட்டும்தான் அந்த காட்டுப்பகுதியை வந்து கடந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியும். அதையும் மீறி டாக்டர்களுக்கு வந்து ஃபோன் வசதியும் அந்த அளவுக்கு அவங்க அந்த மக்கள்கிட்ட இல்லை. ஏன்னா இப்படி ஒரு ஊர் யாருக்காவது இருக்கான்னு வந்து தெரியுமான்னு தெரியாது. கொடைக்கானல்னு எல்லாருக்கும் தெரியும். கொடைக்கானல் இருந்து அந்த ஊர் வந்து காட்டுக்குள்ளே போகணும். இது உண்மை சம்பவத்தை தான் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக ஆக்கியிருக்காங்க. ஏன்னா உண்மை சம்பவம் பேப்பர்லேருந்து நியூஸ்லேருந்து நம்ம எல்லாமே படிச்சிருப்போம், இப்படி ஒரு ஊரில் இருக்காங்கன்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஊரில் ஒரு 5 பேர் இறந்துடுறாங்க. அந்த 5 பேர் இறந்த சோகத்தில் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சோகத்தில் இருக்கும்போது போலீஸ்காரங்களும் எம்எல்ஏ வந்து அந்த இடத்துல வந்து ஓட்டு கேட்கறதுக்காக வராங்க. இந்த மாதிரி அதாவது அப்போ தான் அந்த டைமில் வந்து கதாநாயகன் என்ன பண்ணுறாரு, நாங்கள் 5 பேர் செத்து கிடக்குறோம், இந்த ஊரில் எந்த விதமான வசதி இல்லாமல் இருக்கோம், ஹாஸ்பிட்டலுக்கு கேட்டோம், எதுவுமே எங்களுக்கு எதுவுமே பண்ணி தரலையே, ஓட்டு கேட்க மட்டும் வரீங்களேன்னு சொல்லிட்டு அவரை வந்து கொஞ்சம் தாக்கப்படுறாரு. எம்எல்ஏ வந்து தாக்கப்படுறாரு. போலீஸ்காரரை தடுக்கும் போது போலீஸ்காரங்களுக்கும் செருப்படி விழுந்துடுது. ஆனால் போலீஸ்காரர் என்ன பண்ணுறாரு, கதாநாயகனை எப்படியாவது வந்து பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி காத்து நிற்காரு. ஆனால் அரசியல்வாதி என்ன சொல்கிறாரு, எலெக்ஷன் டைமில் எதுவுமே பண்ணாத, ஊருக்குள்ள நடந்ததை செஞ்சு நீ எடுத்துட்டு வந்து வெளியில் விட்டுறாத, செருப்பில் தான் அடி வாங்கின, உயிராயா போச்சு அப்படின்னு வந்து சொல்லுவார். ஆனால் அந்த போலீஸ்காரன் மனசில் என்ன சொன்னோம், செருப்படி வாங்கினது நம்ம தானே, அரசியல்வாதியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசில் வந்து இது இருக்கும். ஆனால் அரசியல்வாதிக்கு எம்எல்ஏக்கு தெரியாமையே கதாநாயகனை எப்படியாவது பழி வாங்கி அசிங்கம் பண்ணி அவனை சாவடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஏமோடு இருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து கதாநாயகி வந்து பார்த்திங்கன்னா கன்சீவில் வந்து துடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இங்கே திடீர்னு வலி வந்துடும். கதாநாயகி அந்த டைமில் வந்து போலீஸ்காரங்க எல்லாம் சேர்ந்து அந்த காட்டுக்குள்ளே இருந்து மேலே ஊருக்குள்ளே போகாத அளவுக்கு அவனை வந்து என்னென்ன அவனை அசிங்கம் பண்ணி அவனை கொடுமை பண்ணணுமோ அந்த அளவுக்கு கொடுமை பண்ணுவாங்க அந்த திரைப்படத்தில். ஆனால் இந்த பிரெக்னென்ட் ஆகிற கதாநாயகி 20 பேர் சேர்ந்து எத்தனையோ நாயகி பிரசவ வலியில் வந்து துடிக்கிறான். அந்த துடிக்கிற டைமில் வந்து ஹாஸ்பிட்டல் இல்லாமல் அந்த ஊரில் இருக்கிற வைத்தியர் என்ன பண்ணுறாங்க, பாட்டி குழந்தை வேற தொப்புள் சுற்றி வந்து இருக்குது, தலை வெளியே வர மாதிரி இருக்குது, ஹாஸ்பிட்டல் கூட்டு போயே ஆகணும் அப்படின்றாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 20 பேர் சேர்ந்து அந்த இருட்டு காட்டு மணியில் லைட்டை வச்சுக்கிட்டு லைட் கூட டார்ச் லைட்லாம் கூட இல்லை, ஒரு சாதாரண விளக்கு லைட்டை வச்சுக்கிட்டு அந்த 20 பேரும் வந்து எத்தனையோ கிலோமீட்டர் தூக்கி கடந்து வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணால் அந்த அங்கே டாக்டருக்கு வந்து அவ்வளோ ஊரில் வந்து கடந்து உன்னை பார்க்கணும் அவசியம் இல்லை, முடிஞ்சால் கூட்டு வாங்க, இல்லைன்னா இறந்து போகிறாங்கன்னா தூக்கி போட்டு போயினே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசால்ட்டாக சொல்லிடுவாங்க டாக்டர். இப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம்லாம் இந்த திரைப்படத்தில் வருது. இதையும் மீறி கதாநாயகியை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்களா, குழந்தை பிறந்ததா இல்லையா, கதாநாயகன் போலீஸ்காரங்க கிட்ட இருந்து உயிரோடு தப்பிச்சாரா இல்லையான்னு தான் இந்த படத்தோட மொத்த கதையுமே இதுதான். இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.25 மணி நேரம் ஓடுது படம். இந்த 2.25 மணி நேரம் நமக்கு வந்து கொடைக்கானல் உள்ள போய் இந்த ஊருக்குள்ளே நம்மளை வந்து போயிட்டோமே சொல்லிட்டு ஒரு ஃபீலிங்கை வந்து இந்த திரைப்படத்தை வந்து கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா உண்மை சம்பவத்தை மையமாக்கியிருக்காங்க இந்த திரைப்படம். ஏன்னா அந்த படத்துக்குள்ளே டைரக்டர், ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாம் சேர்ந்து டெக்னீஷியன்ஸ் டீம் எல்லாருமே அந்த காட்டுக்குள்ளே போய் இருந்து ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த காட்டுக்குள்ளவே இருந்து தங்கியிருக்காங்க. அவங்க படுற கஷ்டத்தை வந்து கண்கூட பார்த்துருக்காங்க. அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் பார்த்து படமாக்கி அந்த மாதிரியே ஒரிஜினலாக நம்ம நடிகர்கள்லாம் யாரும் நடிக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு இந்த படத்தை இருக்கக்கூடாதுன்னு நிறையா நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க போடாமல் எல்லாம் வந்து புது புது ஆர்டிஸ்ட்டுங்களை படத்தை போட்டு இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. ஷீலா ராஜ்குமார் நமக்கு தெரியும், மற்றபடி எல்லாரும் புதுசு தான். சார்லஸ் வினோத் கேரக்டர் மட்டும்தான் பழசு. அப்படிப்பட்ட கஷ்டத்தை வந்து ரியலாக எடுத்து நமக்கு வந்து படமாக்கியிருக்காரு தமிழ் தயாளன். ரொம்ப அழகமாக வந்து எழுத்து இயக்கத்தை வந்து ரொம்ப பண்ணியிருக்காரு. அந்த சினிமா ஃபோட்டோகிராஃபர்லாம் தயாரிப்பாளரும் ப்ரொடியூசரும் அவரே தான் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காரு. ஏன்னா காட்டுக்குள்ளெல்லாம் அவ்வளோ போய் வந்து அந்த ஊருக்குள்ளே போய் அந்த இருட்டிலே தான் எடுத்திருக்காங்க படத்தை. இப்படிப்பட்ட திரைப்படத்தை நமக்கு அழகாக வந்து நம்மளுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்படிப்பட்ட படத்தெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். என்டர்டைன்மெண்ட்டு என்டர்டைன்மெண்ட்டு எப்போ பாரு என்டர்டைன்மெண்ட்னா அப்போ இந்த காட்டுக்குள்ளே நடக்கிற உண்மை சம்பவத்தெல்லாம் நம்ம படமாக்கியிருக்காங்களே, அதெல்லாம் நீங்கள் எப்போ தெரிஞ்சுப்பீங்க? செய்தியில் பார்த்ததுக்கப்புறம் ஒரு சின்ன தான் ஒரு ஃபீலிங்கை கொடுத்துட்டு இது பண்ணிப்பீங்க. அந்த செய்தியில் காட்டினதையும் அந்த மக்கள் வந்து இது வரைக்கும் கஷ்டப்பட்டுங்காங்க 2025 வரைக்கும். இந்த கஷ்டத்தை தான் நமக்கு வந்து படமாக்கியிருக்காரு டைரக்டர். அழகாக கொண்டு போயிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட நடிப்பு பிரமாதமாக இருக்குது. கதாநாயகன் ஹீரோ வந்து எம் மாதவன் வந்து ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு, பிரமாதமான நடிப்பு. ஷீலா ராஜ்குமார் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. டாக்டராக வராங்க லாஸ்ட் மூமெண்ட்டில் பிக் பாஸ் ஜாக்லின், அவங்க கொடுத்த கேரக்டர் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. எஸ்ஐ வந்து கேரக்டர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவர் தான் கதாநாயகனை போட்டு கொடுமை பண்ணுறாரு சார்லஸ் வினோத். மற்றும் இந்த திரைப்படத்தில் எத்தனையோ நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு ஜெகன் ஜெயா சூர்யா, அவரே தான் சினிமா ஃபோட்டோகிராஃபரும் ரொம்ப அழகாக பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட இசை பேக்ரவுண்ட் மியூசிக்கல் சாங்கும் பிரமாதமாக இருக்குது. பாலசுப்ரமணியன் ரொம்ப அழகாக இந்த பாட்டெல்லாம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்த்தாலும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் தேட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது இந்த திரைப்படம். அதே மாதிரி இந்த படத்தோட director, writer and director Tamil Dhayalan, மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. சினிமா ஃபோட்டோகிராஃபர், எடிட்டர் இவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த திரைப்படமும் இல்லை. நடிகர்களும் அந்த அளவுக்கு உண்மையாக வந்து அந்த கொடைக்கானல் காட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே வாழ வச்சிருக்காரு எல்லாரையுமே. அப்படிப்பட்ட திரைப்படத்தை, இந்த மாதிரி நல்ல திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்தை வந்து சொல்லுங்கள்.